ஹலோ காய்ஸ், தமிழ் உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னா ஜீசான்லேருந்து ஏமன் பார்டர் நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட ஜீசான்லேருந்து பனிமலை அப்படின்னு சொல்லிட்டு பனிமலைன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம இன்ஜினியர் ஒருத்தர் வந்து கூட வாப்பா, இன்றைக்கி லீவு தானே அப்படின்னு சொன்னதுனால நம்ம அவர் கூட கிளம்பி போயிட்டுருக்கோம். போகக்குள்ளே நிறைய விஷயத்த அவர் வந்து எனக்கு நிறைய கைட் பண்ணார். இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வேலைக்கு வருவீங்க. சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வேலைக்கு வரவங்க மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பேர் குறைஞ்ச சம்பளத்துக்கு தான் வரீங்க. அதில் என்னுடைய என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். பட் இங்கே வந்த பிறகு தான் சில விஷயம் நான் வந்து நோட் பண்ணேன். இங்கே வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ குறைஞ்சபட்சத்தில் நீங்கள் ஒரு லைசன்ஸ் எடுத்துருங்க, கார் லைசன்ஸ் எடுத்துருங்க. கார் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து இருக்குது. டிரைவிங் கிளாஸு வித்து லைசன்ஸ் எல்லாமே சேர்த்து எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் முடிஞ்சிடும். அதுதான் அந்த அண்ணன் சொன்னாப்புல, நீ டிரைவிங் லைசன்ஸ் எடு எடுத்தால் தான் இங்கே வந்து பெனிஃபிட்டு. இப்போ இங்கேருந்தே நிறைய கம்பெனி நம்ம மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் வந்து போச்சு. இப்போ நீங்கள் சவுதிலே இருந்து வேறு கம்பெனிக்கு மாறினீங்கன்னா எந்த ஒரு பைசாவும் நம்ம பணமும் கொடுக்க தேவையில்ல. அந்த மாதிரி நீங்கள் புதுசாக முதல்ல என்ட்ரு ஆகிடுங்க. என்ட்ரு ஆன பிறகு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண பிறகு இங்கேருந்தே நீங்கள் வந்து டூ இயர்ஸ் முடிச்சுட்டு கம்பெனி மூலிமா வேறு கம்பெனி மாறிக்கலாம். நம்ம கியூவால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மாறிட்டு அதுக்கு முன்னாடியே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் காம சம்பளத்தை நிறுத்தி வச்சு நீங்கள் ஒரு லைசன்ஸ் எடுத்துருங்க. எடுத்துட்டால் உங்களுக்கு எல்லா கம்பெனிலையும் மேக்ஸிமம் லைசன்ஸ் கேட்குறாங்க. அப்படி லைசன்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சேலரி நம்ம நம்ம நாட்டு சம்பளத்துக்கு ஒரு எழுபது ரூபா அறுபதாயிரரூபா எழுபதாயிரரூபா கிடைக்கும். அது ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த தகவலை நான் ஷேர் பண்ண ஷேர் பண்ண நினச்சேன், அதுக்கான டைமும் கிடைக்கல. சரி, இன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக போகக்குள்ள அப்படியே ஒரு வீடியோ கவரேஜோடு நம்ம இந்த செய்தியை மக்களுக்கு நம்ம சொல்லணுன்ற மாதிரி வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணுறதை பார்க்க முடியுது. இங்கே வந்து ரோடு அந்தளவுக்கு ஃப்ரீயாக தாங்க இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. சிட்டியில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டிரைவிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அங்கே கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்கும், அதான் அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவுட்டர் சைடெலாம் வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. அதனால் மெயினாக நான் என்ன சொல்ல பார்த்தேன்னா, இப்போ ஒரு கண்டிப்பாக ஒரு டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக நம்மகிட்ட இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்குள்ளேயே நீங்கள் லைசன்ஸ் ஈஸியாக எடுக்கலாம். அங்கே எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் மாதிரி தான், கம்ப்யூட்டரில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எத்தனை கொஸ்டின் கேட்பாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நம்ம டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் பாஸ் ஆகிட்டிங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு லைசன்ஸு, அதாவது இந்தியாவில் லைசன்ஸ் இருக்குது, எனக்கு கார் ஓட்ட தெரியும் அப்படின்னா இங்கே ஒரு ஒரு வாரம் நீங்கள் ட்ரைனிங் போனால் போதும். இல்லை இங்கே எனக்கு கார் ஓட்ட தெரியும், டோட்டலாக சவுதியிலே எனக்கு கார் ஓட்ட தெரியும், பட் லைசன்ஸ் தான் இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எக்ஸாம் எழுதிட்டு லைசன்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரியால் ஆகும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். எங்கே போனாலும் இப்போ மேக்ஸிமம் நம்ம டிரைவிங் கேட்குறாங்க. இருந்தால் சம்பளம் நம்ம வந்து நம்ம எவ்வளோ வேணால் டிமாண்ட் வைக்கலாம். அப்படி தான் இங்கே போயிட்டுருக்கு. இங்கே ஒரு எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சவுதியில் ஒரு டாட் காம் இருக்குது. அந்த டாட் காமில் நீங்கள் போயிட்டு நிறைய வேக்கன்சி போடுறாங்க. சவுதியில் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் போயிட்டு நிறைய வேக்கன்சி போடுறாங்க. எல்லா டெக்னீஷியனும் போடுறாங்க. இன்ஜினியரிங் போஸ்டிங், அக்கௌண்டிங் எல்லா ஜாப்புமே அவைலபிளாக இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் முடிகிற டைமில் நீங்கள் ஒரு பத்து நாள் இருபது நாள் அப்படி இருக்கக்குள்ளே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்கள் கான்ட்ராக்ட் முடிஞ்ச பிறகு அப்படியே நீங்கள் கியூவால் போயிட்டு அந்த கம்பெனியில் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் அதை அக்செப்ட் கொடுத்து நீங்கள் வேறு கம்பெனி மாறிக்கலாம்.